إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் பெருந்தகைகளே, எங்களை எல்லாம் உருவாக்கி சமுதாயத்திற்கு தந்து எங்களை பேச வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகைகள் உள்பட இந்த ஜாமியானுடைய நிர்வாக பெருமக்கள், மூத்த முஸ்பாய் உலமா பெருமக்கள், வரை இருந்துள்ள அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, தமிழகத்திலே இன்றைக்கு நூற்றி நாற்பது அரபு கல்லூரிகள், ஆயிரக்கணக்கான மக்தபு மதரசாக்கள், ஆயிரக்கணக்கான நிஸ்வான் மதரசாக்கள், ஆறாயிரம் மஸ்ஜிதுகள் இன்று இன்றைக்கு சமுதாயம் உயிரோடு இருப்பதற்கு காரணமே சங்கைக்குரிய உலமா பெருமக்களுடைய பணிகள் தான் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு இந்த உலமாக்கள் தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்வார்களோ அல்லது கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துவிட்டாலோ இந்த சமுதாயத்திலே இந்த ஒரு விழிப்புணர்வை நாம் பார்க்க முடியாது என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இங்கே பயான் செய்வதற்கு யாரும் இல்லை. இருக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கைக்குரிய உலமா பெருமக்களும் மணிக்கணக்கிலே பயான் செய்யக்கூடியவர்கள் தான். சமூக பணி நம்முடைய பணிகளின் காரணமாகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய சமுதாயத்திலே இவ்வளவு பெரிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே ஆய்விலே சொன்னார்கள், இந்த உலகத்திலே எந்த சமுதாயம் அதிகமும் தர்மம் செய்கிறது என்று சொன்னால் இஸ்லாமிய சமுதாயம் அதிகம் தர்மம் செய்கிறது என்று கணக்கோடு சொன்னார்கள். பத்து நிமிஷத்துல இருக்கனால விழாவாரியாக ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது, ஆனால் சொல்வதற்கு நேரம் இல்லை. அப்ப அவர்களை தர்மம் செய்வதற்குண்டான தூண்டுவதற்குண்டான இடம் எது? ஜும்மா. அவர்களை தூண்டக்கூடியவர்கள் யார்? ஆலிம்கள். இப்படி கோடிக்கணக்கான வகையிலே தர்மங்கள் இந்த சமுதாயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கும் மார்க்க பணிகள், சமுதாய சேவைகள், மதரசாக்கள், பள்ளிவாசல்கள் இவைகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது சங்கைக்குரிய உலமா பெருமக்களால் தான். அந்த நன்மைகள் எல்லாம் இந்த மதரசாக்களை நிர்வாகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளையும் போய் சேரும் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆக இதை தாண்டி என்ன சமூக பணி என்ன? பொதுவாக சனது பெறக்கூடிய மௌலவிகளாகிய நாம் மதரசாவுடைய பேராசிரியர்களாகவோ இமாமாகவோ நாம் பணி செய்கின்றோம். அதையும் தாண்டி ஒரு சில பணிகளை நம்மால் இயன்றளவு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சமுதாயத்திலே இன்றைக்கு பல்வேறு ஆலிம்கள் பல களத்திலும் தளத்திலும் நின்று அவர்கள் முழு மூச்சா செயல்பட்டுக் கொண்டிருப்பதை தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் அல்ல, எல்லா நிலைகளிலும் கடல் கடந்தும் நாம் பார்த்து வருகிறோம். அருமையான பெருமக்களை, எத்த கர்ரபு இலைய மின் நவாஃபில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். நம்முடைய ஃபர்தான விஷயங்கள் மதரசா, இமாமத், பேராசிரியர் பணிகள், கல்வியை கற்றதினால், இதையும் தாண்டி நஃபிலான சமுதாய பணிகள் ஏராளம் ஏராளம் இந்த சமுதாயத்திலே இன்றைக்கு செய்ய வேண்டிய கடமையும் கடப்பாடும் இன்றைக்கு இருக்கிறது. சமுதாயம் அவ்வளவு பெரிய ஆபத்திலே இன்றைக்கு இருக்கிறது. சமுதாயம் மிகப்பெரிய ஒரு சிக்கலிலே இருக்கிறது என்பதை உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். உள்ளிருந்து வந்தாலும் சரி, வெளியிருந்தும் பல ஆபத்துக்கள், உள்ளிருந்தும் பல ஆபத்துக்கள். இந்த ஆபத்திலிருந்து சமுதாய மக்களை எப்படி மீட்டெடுப்பது என்று சொன்னால், நாம் இன்னும் அதிக நேரம் பல சேவைகளை, பல பணிகளை செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை நம் எல்லோருக்கும் தெரியும். அருமையான உலமா பெருமக்களே, ஏதோ நாம் எல்லோருமே தொழுகை நடத்துகிறோம், இமாமத் செய்கிறோம், தரிசிலே இருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு பணி, அல்லாஹ்வுடைய கபூலியத்தான பணிதான் என்பதில் மாற்றுக்கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் அடுத்த தலைமுறை, இந்த சமுதாயத்தினுடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் இந்த நாட்டிலே நிம்மதியாக வாழும் என்கின்ற தொடர்நோக்கு சிந்தனை இலக்கை வைத்து இந்த சமுதாயத்திலே களப்பணியாற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டிருக்கும் என்பதை நாம் எல்லோருமே உணர்ந்திருக்கிறோம், விளங்கியிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, ஒரு வட்டத்துக்குள்ளே இருந்து நம்முடைய பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்னும் பரவலான ஒரு சிந்தனைக்கு வெளியே வர வேண்டும். நமக்கு எது பிடித்திருக்கிறதோ, நாம் எதை நமக்கு ஆர்வப்படுகிறோமோ அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு நாம் வந்து பணி செய்கிற போது இந்த சமுதாயம், இந்த சமூகம் நம்மை உயர்த்தி பிடிக்கும் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்களை நம்மால் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அருமையான பெருமக்களே, இன்றைக்கு பார்க்கிறோம், இரண்டு ஹரம்களிலுமே காயிப் ஜனாசா தொழ வைக்கப்பட்ட ஆலிம் இந்தியாவிலே யார் என்று சொன்னால் நாம் எல்லோருக்குமே தெரியும். இந்தியாவில் ஒரு ஆலிம் இறந்து விட்டார். இரண்டு ஹரம்களிலும் காயிப் ஜனாசா தொழ வைக்கப்பட்டது. யார் அவர்? அலிமியா அபுல் ஹசன் நத்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த நூற்றாண்டிலே மிகப்பெரிய ஒரு சேவையாளர். அவருடைய சேவைகள் எல்லாம் நாம் படித்திருக்கிறோம், வரலாறை பார்த்திருக்கிறோம். அருமையா, என்ன அப்படி சேவை! இந்தியாவிலே பிறந்து இரண்டு ஹரம்களிலுமே காயிப் ஜனாசா தொழ வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய களப்பணி தான் காரணம். ஷாபான் வழக்கிலும் சரி, வாஜ்பாயுடைய அந்த கவர்மெண்டில் வந்தே பாரதம் படித்தே ஆக வேண்டும் என்று கட்டாயமாக சட்டம் போடப்பட்ட நேரத்திலே அவர்கள் எல்லா பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பினார்கள். நாடு முழுவதுக்கும் யாரும் அந்த வார்த்தையை படிக்கக்கூடாது, என்ன வந்தாலும் நாம் சந்திப்போம் என்பது என்று சொன்னார்கள். அதனால் அவர்களுடைய வீடெல்லாம் ரெய்டு செய்யப்பட்டது. ஆக இப்படி எல்லா காலத்திற்கு தேவையான எல்லா பணிகளையும் அலிமிதியான் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செய்தார்கள். அந்த வந்தே பாரதம் சொல்லப்பட வேண்டும் என்ற நேரத்திலும் சரி, ஷாபான் வழக்கிலும் சரி, இதைத் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு காலத்திலும் இந்த சமுதாயம் எப்படியெல்லாம் தத்தளிக்கிறதோ அப்பெல்லாம் சமுதாய தன்னால் சரியான முறையிலே வழிகாட்டி சென்றதினால் அவர்கள் உலகளாவிய அளவிற்கு போற்றப்பட்டு அவருடைய ஜன இறப்பு நேரத்திலே இரண்டு ஹரங்களிலும் காயிப் ஜனாசா தொலைக்கப்பட்டது என்று சொன்னால் அவருடைய களப்பணிதான் அதற்கு காரணம் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அஸ்கர் யூனிவர்சிட்டி ஆயிரம் வருஷ நாங்கள் போன எகிப்துக்கு போகும்போது அங்கே போய் பார்த்தோம்.
அந்த யூனிவர்சிட்டியிலே கூட இரங்கல் கூட்டம் நடத்தப்பட்டது இந்த அலிமியான் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த களப்பணிதான் நமக்கு என்றைக்கும் சமுதாயத்திலே நம்மை நிலைநிறுத்தும், சமுதாயத்திலே துவாவை பெற்றுத்தரும். அதுதான் நம்முடைய முழு பணியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. எல்லா இடங்களிலும் ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்கிறது. மூன்று பேர் குகையில போய் அடையப்பட்டார்கள், அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவாக்கள். அதுபோன்று ஒவ்வொரு நேரமும் உங்க வீட்டு வாசலுக்கு வந்து நின்னன எனக்கு சாப்பாடு தரலையான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹதீஸ். இப்படி ஏகப்பட்ட ஹதீஸ்களிலே எல்லா இடங்களிலும் வரக்கூடியவைகள் எவைகள் என்று சொன்னால் அழகாக சொல் நமக்கெல்லாம் தெரியும். சமூக பணியும் களப்பணியும் தான் அவளை உயர்ந்த நிலைக்கு மனிதனை அழைத்து செல்லும் என்று நம் எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய ஹஸரத் கிப்லா தாமத் பரக்காத்தும் சமீபத்தில் ஒரு மீட்டிங்ல பேசினாங்க, அல்லாஹுவை நெருங்குவதற்கு இரண்டு வழி, ஒன்று நேரான வழி, இன்னொன்று குறுக்கு வழி. ஹஸரத் கிப்லா அவர்கள் பேசின பேச்சு. அப்ப நேரான வழி என்னது, குறுக்கு வழி என்னது? நேரான வழி என்பது தொழுகை, சக்காத்து போன்ற இபாதாத்துகள். குறுக்கு வழி என்பது அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கும் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களுக்கும் நீ சமூக சேவை செய்தால் அல்லாஹ்வை அதை விட சீக்கிரம் அடைந்து கொள்ளலாம் என்று ஹஸரத் அவர்கள் சொன்ன கருத்தை நாம் கேட்டோம். ஆக அந்த அல்லாஹ்வை மிக நெருக்கமான முறையில் அடங்கி கொள்வதற்குண்டான அழகிய பணிதான் இந்த சமூக பணி, களப்பணி. நம்மால் என்ன பணிகளை நாம் செய்ய முடியுமோ அதை எடுத்து நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய எதிரிகள், நம்மை எதிரிகளாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். நாம் இன்றைக்கு இந்த சமுதாயம் இன்னைக்கும் இருபத்தைந்து கோடி மக்கள் இருந்தும் பின்தங்கி இருக்கிறோம் என்றால் அந்த முடிஞ்சிச்சு, வேண்டாமா அது? அதற்கு காரணம் சொல்லுவாங்க, உங்க எல்லாம் தெரியும். பிரபலியமான ஒரு தமிழ்நாட்டில் ஒருத்தர் சொன்னார், அவர்களுடைய இலக்கு கொள்கை வெற்றி பெற வேண்டும், ஆனா நம்முடைய இலக்கு நாம் வெற்றி பெற வேண்டும். நமக்கு கொள்கை வெற்றி பெற வேண்டுமா, இலக்கு நாம் வெற்றி பெற வேண்டுமா என்று சொன்னால் அவர்களுடைய கருத்து கருத்து நம்முடைய கொள்கை, நம்முடைய இலக்கு வெற்றி பெற வேண்டும் என்று எதிரிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதனால் தான் இன்றும் இங்கே இருக்கிறோம் என்று அழகாக சொல்வார்கள். ஆக அந்த அடிப்படையிலே நம்முடைய இலக்கு, நம்முடைய கொள்கை, சமுதாயம் என்கின்ற ரீதியிலே நம்முடைய கண்ணோட்டமும் செல்வாக்களும் தொலைநோக்கு சிந்தனையும் நமக்கு இருக்கிற போது நிச்சயமா இந்த சமுதாயத்தை வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்மளால் நிச்சயமாக பாதுகாக்க முடியும். நமக்கு என்ன முடியுமோ அதை சிறப்பாக முறையில் செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நிறைய சொல்லிக்கொண்டே செல்லலாம். அருமையான பெருமக்களே, இருக்கக்கூடிய உஸ்தாத் பெருந்தைகள் ஒவ்வொருவரும் ஒரு பல்கலைக்கழகங்கள், எல்லாத்தையும் பற்றி சொல்லலாம். குறிப்பாக இன்றைக்கு பதினோரு விருதுகள் பெற்றக்கூடிய ஒரு ஆலிம் தமிழ்நாட்டில் யாரும் பதினோரு விருதுகள் பெற்ற ஒரு ஆலிம், பதினோராவது விருது பெற போறார். யார் அவர்? நம்முடைய மிஸ்பாஹி தேங்கை ஷர்புதீன் மிஸ்பாஹி ஹஜரத் அவர்கள்.
ரஹ்மத் பதிப்பகம் சார்பாக கூட இவர்களுக்கு இப்பொழுது விருது கொடுக்க போகிறார்கள். அது பதினோரு இலக்கியம் சார்ந்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். அஜத்குமாருக்கு தமிழே வராதுங்க, பேச தெரியாதுங்க, மக்கள் கண்டு சொல்லிட்டு நிற்பாங்க, உடை தெரிந்தார்கள். ஆக நமக்கு என்ன இந்த ஆர்வம் இருக்கிறதோ அதை நாம் தேர்ந்தெடுத்து இந்த உம்மத்துக்கு நாம் ஒவ்வொருவரும் களப்பணி செய்ய வேண்டும். ஜமாத்துல் உலமா சபை எல்லா நிலைகளிலும் அதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் எல்லோரும் அதில் இணைந்து நாம் இன்ஷா அல்லாஹ் களப்பணி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு பத்து நிமிஷம்னா எதை சொல்றது எதை விடுறதுன்னு ஒன்றுமே தெரியல. அதனால பதினஞ்சு அஜத்துமாரோட உட்கார்ந்துருக்காங்க, நம்மளை உருவாக்கணும். வேற மேடையா இருந்தால் பேசிட்டு போயிடலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாக்கு தவானானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.